ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இது என்ன வீடியோனா நம்ம வந்து நீர் தோசை தான் செய்ய போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு வந்து நான் பச்சரிசி எடுத்து ஊற வச்சு வச்சுருக்கேன். இது தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். இது அரை முடி தேங்காய், ஆனால் இது பெரிய தேங்காய், இவ்வளோ தேவையில்லை. இதில் பாதி நம்ம வந்து சேர்த்துக்கலாம். அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு வந்து கார சட்னி செய்யலாம். அதுக்கு வந்து இங்கே பாருங்கள், கொஞ்சோண்டு வேர்க்கடலை, ரெண்டு தக்காளி பழம், ரெண்டு வெங்காயம், கொஞ்சம் காஞ்ச மிளகா, ஒரு நாலஞ்சு காஞ்ச மிளகா, ஒரு சின்ன துண்டு புளி. இவ்வளோதாங்க இந்த கார சட்னிக்கு. இந்த நீர் தோசைக்கு இந்த கார சட்னி சூப்பராக இருக்கும். எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. இப்போ பாருங்கள், மிக்சி சாரில் வந்து நம்ம அரிசியை சேர்த்துக்கலாம். தேங்காய் வந்து இந்த அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன், இது போதும். இப்போ இதை வந்து இந்த அரிசியோடு சேர்த்து உப்பு சேர்த்து நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், மாவு வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கிட்டோம். இந்த மாவு வந்து கொஞ்சம் தண்ணியாக தாங்க இருக்கணும், அப்புறம் மைல்டாக இருக்கும். அதனால தாங்க நம்ம கார சட்னி அரைக்கிறோம். ஆனால் சூப்பராக இருக்குங்க தோசை. பாருங்கள், இந்த பதத்துக்கு வந்து மாவு அரைச்சி எடுத்துக்கணும். நம்ம ரவை தோசை மாதிரி தான் இப்போ ஊற்ற போகிறோம். இப்போ வந்து கார சட்னி வந்து நம்ம வதக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், எண்ணெய் காய வச்சாச்சு. இப்போ வந்து வறு வேர்க்கடலை போட்டுடலாம். போட்டுட்டு இதோட வெங்காயம், தக்காளி, காஞ்ச மிளகா, புளி இதையும் சேர்த்துக்கலாம். ரொம்ப நேரம் வதங்கணும்னு அவசியம் இல்லை, லைட்டாக வதங்கினா போதும் கார சட்னிக்கு. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ வந்து நம்ம வந்து அடுத்து தோசைக்கல் வச்சுட்டு தோசை ஊற்றிடலாம். இது அது வரைக்கும் சட்னிக்கு வந்து ஆறட்டும். ஆறும் சட்னி அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், கல் காஞ்சிச்சு. நம்ம வந்து தோசை ஊற்றி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், சூப்பரான நீர் தோசை ரெடி ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், சூப்பரான நீர் தோசை ரெடி ஆயிடுச்சு. இது கார சட்னி ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.